மன்னர் ஒருவர் நாட்டை ஆண்டுட்டு இருந்தார். அவர் அமைச்சரவையில் ஒரு அமைச்சர் வந்து எல்லாத்துலேயும் திறமையாக இருப்பார். ஆனால் அவர் என்ன சொல்வார்னா, எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லுவார். அதே நல்ல காரியத்துக்கு எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. மன்னர் வந்து மாம்பழத்தை அரிஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்தார். அந்த மாம்பழம் அரியும் போது கத்தி பட்டு அவர் சுண்டு விரல் முனையில் அப்படி கட் ஆயிடுச்சு. உடனே ஐயோ மன்னர், ஐயோ அமைச்சரே, என்னால் வலி தாங்க முடியலன்னு சொல்லி கத்துறாரு. எல்லாம் நன்மைக்கே அரசே அப்படின்னாரு. உடனே அவருக்கு கோபம் வந்து இவனை சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்லி காவலாளிகிட்ட சொல்லி சிறையில் அடைக்க சொல்லிடுறாரு. இதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போயிடுறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணார், இப்படி கை புண்ணு ஆறினோடனே திரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து வேட்டைக்கு போகிறவங்க, இவர் ஜெயிலில் இருக்கிறதுனால இவர் மட்டும் வேட்டைக்கு போகிறாரு. போய் மன்னர் போயிட்டு இருக்கும்போது அவர் அடுக்க வந்து விலங்குகளை தேடிக்கிட்டு அப்படியே போகும்போது ரொம்ப தூரம் காட்டுக்கு உள்ளே போயிட்டார். உள்ளே போகும்போது அங்கே வந்து இந்த மலைவாசிகள்லாம் இருப்பாங்க, காளியை வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு யாராவது ஒரு மனுஷனை வந்து நரபலி கொடுக்கணும் காளிக்கு, அப்போ தான் நம்ம காளி நம்ம முன்னே தோன்றுவா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து மன்னர் வந்து மாறு வேஷத்தில் தானே போவாங்க, மன்னராக போக மாட்டாங்க இல்லையா. அவர் இதை ஏதோ ஒரு ஆள் கடிச்சிட்டாரு, நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லி அந்த பூசாரி வந்து மன்னரை கொண்டு போய் நிறுத்துறான். நிறுத்தினோடனே ஐயோ நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி நான் மன்னர் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க ஒத்துக்கல. உடனே என்ன பண்ணுற, இல்லை இரு உன்னை பலி கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது அங்கே வந்து உடனே அவங்க பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி உடம்புல ஏதாவது காயம் இருக்கா, ஏதாவது விண்ணம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. விண்ணம் இல்லாமல் இருந்தால் தான் காளிக்கு பலி கொடுப்பாங்க. அப்படியே அவர் பூசாரி செக் பண்ணிக்கிட்டே வரும்போது அவர் கை சுண்டு விரல் வந்து பாதி கட்டாக இருக்கு. ஐயோ இவர் வந்து ஏற்கனவே விரல் வந்து துண்டாக இருக்கு, இவர் வந்து காளி பலி கொடுத்தா இவர் ஒத்துக்க மாட்டாங்க, அதனால இவரை விட்டுரும், வேற யாராவது வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ நம்ம நல்ல வேளை தப்பிச்சோம், நம்ம மட்டும் கையை சுண்டு விரல் அடிபடாமல் இருந்தால் நம்ம மன்னர்னு தெரியாமல் இவங்க பலி கொடுத்துருவானுங்க, சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை, அந்த அமைச்சரை தான் முதல்ல போய் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமைச்சர் வர்றாரு. வந்துட்டு அமைச்சரை உடனே விடுதலை பண்ணுங்கன்ற கூப்பிட்டு, அமைச்சரே நீங்கள் செஞ்சு சொன்னது கரெக்டு தான், எல்லாம் நன்மைக்கு தான், அந்த விரல் சுண்டு விரல் காயம் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் காளிக்கு பலியாயிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மன்னரே இதுவும் என்னையும் சிறையில் அடைச்சது நன்மைக்கு தான். ஏன் எப்படி சொல்ற அப்படின்னு கேட்குறேன். இல்லை இப்போ நான் டெய்லி உங்களோட நான் வேட்டைக்கு நான் தான் வருவேன், உங்களுக்கு தான் விண்ணம் இருக்கு, எனக்கு விண்ணம் கிடையாது. ஒன்று நீங்கள் இல்லைன்னா என்னை தூக்கி போட்டிருப்பாங்க, காளிக்கு பலி போட்டிருப்பாங்க. என்னை நீங்கள் சிறையில் போட்டதுனால தான் நான் வந்து சாகலை இன்னைக்கு. நீங்கள் சிறையில் போட்டதும் எனக்கு நன்மைக்கு தான், உங்களுக்கு கை விரல் கட்பட்டதும் நன்மைக்கு தான். எல்லாம் ஒவ்வொரு நடக்கிற செயலும் எல்லாமே நன்மைக்கு தான். நம்ம வந்து எதுவுமே தவறாக நினச்சிக்கூடாது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு செயல் நடக்குதுன்னா கடவுள் வந்து ஒரு தீர்வை கொடுக்க தான் அந்த செயலை கொடுப்பார். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி தான், இல்லை லாபமாக இருந்தாலும் சரி தான், நஷ்டமாக எதுவாக இருந்தாலும் ஒரு தீர்வுக்காக தான் கொடுப்பார். அதை தாங்கி வெளில வந்தால் தான் எல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு நம்ம வந்து வெளில வந்தால் தான் நம்ம வாழ முடியும். ஆனால் நடக்கிறது எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே ஒரு நன்மைக்கு. ஒரு கஷ்டம் கொடுக்குறான்னா அந்த நம்மளை தெளிய வைக்கிறதுக்கு தான் அந்த கஷ்டம். எல்லாமே நன்மைக்கு தான்.